வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தநாட்டு உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக இப்போ வந்திருக்கேன்னா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அண்ணா சிலை முருகன் கோயில், அந்த இடத்துல தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது. எப்படின்னா, இன்றைக்கி ஒரு அக்கா கீழே விழுந்து கையே ஒடிஞ்சிருச்சான், ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு தம்பி வீடியோ எடுத்து பதிவு பண்ணி எனக்கு அனுப்பியிருக்காரு. அந்த மாடு ரெண்டு சண்டை போட்டு கொஞ்ச நேரம் நின்றுருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த அக்கா விழுந்திருக்காங்க. அதை எடுக்க முடியல. ஆனால் இந்த இடத்துல நிறையா இப்படி தான் தள்ளி விட்டுட்டு ஓடுதுனே, நீங்கள் ஏற்கனவே போட்டிருந்தீங்க, அதனால் உங்களுக்கு நான் பதிவு விடுறேன். இதை நகராட்சி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியப்படுத்தி இந்த இடத்துல மாடை அப்புறப்படுத்துங்க, இல்லை குப்பையை அப்புறப்படுத்துங்க, இல்லை நகராட்சி சம்மந்தப்பட்டவங்க யாராவது நின்று இந்த இடத்துல மாடுகள் வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிவகுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த பகுதியில் மாடு வச்சுருக்க நண்பர்களை இந்த மாதிரி பண்ணாதீங்க, இதை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துங்க, இல்லைன்னா மாட்டை பறிமுதல் பண்ணிடுவோன்னு சத்தம் போட்டு வைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.